ஓ my God, Rudran என்னமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருங்க. ஆன்லைன் வந்தாவே இந்த ஒரு விஷயத்தை பார்த்து பேசணும் பேசணும் அப்படின்ட்டு லாஸ்ட் 2 டேஸாக நினச்சிட்ருக்கேன். ஒரு சூப்பர் அப்டேட், ஒரு முக்கோண காதல் கதை இங்கேயுமா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இருந்தாலும் இந்த இடத்துல முக்கோண காதல் கதை அப்படிங்கிறது ரேணு, ஐஷு, கௌதம் இவங்க 3 பேர். ஸோ ரேணு அண்ட் கௌதம் தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஐஷு வந்து இதில் என்ன கேரக்டர்னே எனக்கு புரியல. பட் ஆனால் ஓகே, இந்த இதில் ரொம்ப சூப்பராக நிறைய, அதாவது குக்கு எஃப்எம்மோட அந்த ஸ்பான்சர் ஆட் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கண்டிப்பாக ருத்ரனை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த ஸ்பான்சர் ஆட் வந்துருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க குக்கு எஃப்எம்மோட தமிழ் ஆடியோ சினிமா அப்படின்ட்டு. ஸோ இந்த சைட்டு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா கூட இதுக்காக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதாவது ஆடியோ புக்கு நம்ம போய் வந்து இதனுடைய கதையை ஃபுல்லாக கேட்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த மாதிரி நிறைய கதைகள் பார்த்துருக்கேன். ஆலியா மனசாவும் நடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ப்ரமோ மாதிரி, ஒரு ட்ரெய்லர் மாதிரி, ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு அழகாக ஒரு நடிப்பு நடிச்சிருப்பாங்க ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு. இதில் இந்த கதைக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டோடு முடிச்சிருப்பாங்க. நம்ம போய் அதை கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய பரபரப்பாக நிறைய கதைகள் இது மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஆலியா மனசா நிறைய செலிப்ரிட்டிஸ் நடிச்சிருக்காங்க. இதில் நம்ம மகாநதியில் நடிச்சிட்ருக்க நம்மளுடைய நிவின் வந்து கௌதம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் மாஸ்ங்க. அப்படியே சிகரெட் அவர் ஊதி தள்ளுறதா இருக்கட்டும், அவரோட கோவமாக இருக்கட்டும், இங்கே வந்து ஒரு சாஃப்டாக ஒரே ஒரு சில எபிசோடில் தான் கொஞ்சம் கோவமான நிவினை பார்த்தோம். மற்றபடி ருத்ரன் வந்து இங்கே ரொம்ப சாஃப்டாக தான் ப்ளே பண்ணியிருப்பார் மகாநதியை பொறுத்த வரலும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா டெரராக பயங்கரமாக பண்ணியிருப்பார் அந்த கௌதம்னு. ஸோ இந்த ஸ்பான்சர் ஆட் வந்து நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்ப்பீங்க. I think வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப் உட்பட. ஸோ நிறைய இடங்கள்ல ஸ்பான்சர் ஆட் வந்திருக்கும் அவரோட புகைப்படம் வச்சு. ஸோ அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அதனுடைய கதை அப்படின்ட்டு. அதனுடைய கதையை வந்து எப்படி நான் டிஸ்கஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு மெனக்கெட்டு இந்த மாதிரி ஸ்பான்சர் ஆட் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவரோட ஆக்டிங். இது வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு ட்ரெய்லர் மாதிரி, ஒரு ப்ரமோ மாதிரி இங்கே ஸ்பான்சர் பண்ணுறோம் இந்த ஆட். அதுக்கப்புறம் இந்த ஆடை பார்த்துட்டு அந்த சீரியஸ் போய் எல்லாருமே பார்ப்பாங்க, ஆடியோ கேட்பாங்க. அதுக்காக தான் ரொம்ப முக்கியமாக மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. பட் பொதுவாக வந்து 1 2 அப்படின்ட்டு கொஞ்சம் தான் வரும். ஆனால் நிறைய கைண்ட் ஆஃப் ப்ரமோஸ் வருதுன்னு சொல்லலாம். இதை நான் ப்ரமோன்னு சொல்கிறேன், பட் அது ஸ்பான்சர் ஆட் தான். ஸோ நிறைய ஆக்டிங் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பலார்னு ஒரு அரை கொடுத்துருப்பாரு ருத்ரன். அடுத்தது செம்மையாக இருக்கும். அப்புறம் மேரேஜு செம்மையாக இருக்கும். நிறைய அதில் கதையிலே நிறைய ப்ரமோஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்கும்போது இப்படி தான் நடக்கு கதை அப்படின்னு நினச்சேன். மறுபடியும் பார்க்கும்போது இது ஒன்றும் குழப்புதேன்ட்டு கடைசியில் பார்த்தா ருத்ரன் எனக்கு வில்லன் மாதிரியும் தெரிகிறாரு, ஒன்றுமே ப்ளே பாய் மாதிரியும் தெரிகிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ டோட்டலாக அந்த ஆடியோ சீரிஸ் கேட்டால் தான் இருக்கும். ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்டிங் நான் எதிர்பார்த்தது சூப்பராக இருந்துச்சு. நான் ஹோப் லக்ஷ்மி பிரியாவும் சீக்கிரம் இந்த மாதிரி நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்பான்சர் ஆட் வந்து அவங்களுக்கு நல்லா ரீச் ஆகுது, அதனால தான் நிறையா பண்ணியிருக்காங்க.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு நடிகர்கிட்ட வந்து இப்போ நம்ம குமரன் கேரக்டரே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இன்னசென்ட் மாதிரி கேரக்டர் இருக்கும். பட் அவரே ஒரு வில்லனாகவும் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், ப்ளே பாயாகவும் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அப்படி ஒரு வியூ வந்து நம்ம நடிகர்கிட்ட எந்த ஆங்கிளில் வேணாலும் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்கக்கிட்ட எல்லா பக்கமும் இருக்கும். அந்த மாதிரி நான் ருத்ரனை Nivinஆ மட்டும் இல்லை கௌதமாக மிரண்டு போய் பார்த்தேன். கௌதம் கேரக்டர் அந்த குட்டி குட்டி ஸ்பான்சர் ஆட் வந்து இப்போ நம்ம இன்ஸ்டாவில் ஸ்டோரி பார்த்துட்டு இருக்கும்போது வரணும்னா ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட்ஸ் தான் வருது. நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்ப்பேன், அது ஃபுல்லாகவே பார்க்கலாம், 1.15 செகண்ட்ஸ் பார்க்கலாம். என்னதான் இந்த இதில் நடிச்சிருக்காருன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. பட் எனக்கு அந்த சீரியஸ்லாம் பார்க்கறதுக்கு சீரியஸாக டைம் கிடையாது தான். பட் இருந்தாலும் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த கதை என்னதான் கோணத்தில் போகுது அப்படின்ட்டு யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த கதையோட டைட்டில் என்னென்னா இதயத்தில் ஏதோ ஒன்று, அதாவது ஒரு படத்தோட பேர் அது மாதிரி சொல்கிறான். ஓகேவா, அந்த கதைக்கு. ஸோ குக்கு எஃப்எம்ல நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பட் அவர்லாம் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த ஸ்பான்சர் ஆட்லாம் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க? எப்பா இப்போ தான் இதை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்னு நிவின் ஃபேன்ஸ் கேட்டிங்கன்னா, சாரி 2 நாளாகவே இதை நான் பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஓகே, இன்றைக்கி இதை பற்றி பேசிட்டேன். ஸோ கண்டிப்பாக அவரோட ஆக்டிங் நீங்கள் இந்த ஸ்பான்சர் ஆட் பார்த்துருக்கீங்களா? நிறையா விஷயங்கள் அவரை பற்றி கீழே ஷேர் பண்ணுங்கள். நான் இம்ப்ரெஸ் ஆயிருந்தேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டுடியோன்.